Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச group 1 எக்ஸாமுடைய அஃபீஷியல் answer key TNPSC வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் group 1 exam எழுதியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய மார்க் எவ்வளோ, எத்தனை கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் then group 2 படிக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஜிஎஸ்ல கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற கம்மிங் எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். சரியா? ஸோ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். வலியுறுத்தலும் காரணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? வலியுறுத்தல் அப்படின்னு எடுத்துக்கும் போது CN Annadurai சிறு தொழிற்சங்கங்களை அமைக்க ஏற்பாடு செய்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? CN Annadurai அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சிறு தொழிற்சாலைகளை அமைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தொழிலாளர் நலன் அப்படிங்கிறது எதை சேர்ந்தது அப்படின்னா நேரம் மற்றும் இடத்தோட தொடர்புடையதாக இருந்தது. அதனால் இவர் வந்து சிறு தொழிற்சங்கங்கள் அமைக்க ஏற்பாடு செய்தாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டுமே சரியானது தான். கொடுத்துருக்கிற அந்த கூற்றும் காரணமும் சரியானது. ஆனால் அந்த காரணம் வந்து கூற்றை சரியாக விளக்குதா அப்படின்னு பார்த்தா சரியாக விளக்கலை. சரியா? Answer D. ரெண்டாவது கேள்வி பாருங்க. மேட்சிட் கொடுத்துருக்காங்க. இதில் மதுரை காந்தி என்று அழைக்கப்படுபவர் NM சுப்புராமன்னு கொடுத்துருக்காங்க. தக்ஷிணா காந்தி ராஜாஜின்னு கொடுத்துருக்காங்க. வித்யாலயா ஐயா காமராஜர்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு நூலக இயக்கத்தின் தந்தை ஏ ராமசாமி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான பொருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், 1 மற்றும் 3 சரி. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த மதுரை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா NM Subburaman தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வித்யாலயா ஐயா அப்படிங்கிறது வந்து காமராஜர் அவர்கள். இது ரெண்டும் வந்து சரி. சரியா? இது ரெண்டு தான் சரியாக பொருந்திருக்கு. தட்சிண காந்தி ராஜாஜி அப்படிங்கிறது தவறு. தமிழக நூலக இயக்கத்தின் தந்தை ஏ ராமசாமின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுவுமே தவறு. சரியா? நூலக இயக்கத்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி ரா அரங்கநாதன் அவர்கள் தான். மூணாவது கேள்வி பாருங்க. ராவ் பகதூர் சர் ஆத்தா பன்னீர்செல்வம் டேஸ் தலைவராக இருந்தார். இதற்கு முன்பு ஆளுநர் எர்ஸ்கினி நிர்வாக குழுவில் பணியாற்றினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராவ் பகதூர் சர் ஆத்தா பன்னீர்செல்வம் அவர்கள் நீதி கட்சியுடைய தலைவராக இருந்தார். சரியா? நீதி கட்சியுடைய தலைவராக ஆகிறதுக்கு முன்னாடி ஆளுநர் எர்ஸ்கின் நிர்வாக குழுவில் உறுப்பினராக இருந்தாங்க. சரியா? அதில் பணியாற்றி இருப்பாங்க. அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. 15வது நிதிக்குழுவின் பரிந்துரைகளின்படி மாநிலங்களுக்கு GSDPயில் 4% நிதி பற்றாக்குறை அனுமதிக்கப்படும். அதில் 0.5% பின்வரும் எந்த துறை சீர்திருத்துவதற்கு இணைக்கப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 15வது நிதிக்குழுப்படி இந்த 0.5% அப்படிங்கிறது வந்து எரிசக்தி துறைக்கு ஒதுக்கப்பட்டது. சரியா? Answer option B.
அஞ்சாவது கேள்வி பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஆலய நுழைவு போராட்டத்தை பற்றிய உண்மையான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆலய நுழைவு போராட்டம் நவம்பர் 1, 1817 பிரிட்டிஷ் அரசு மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது. இது கோயில் நிர்வாகத்தின் ஒரே மாதிரியான அதிகாரங்களை ஆதரித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வங்காள சட்டம் நம்பர் 19 1810 உள்ள மாதிரியாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கேட்டிருக்கிறது வந்து சரியான கூற்று தான். ஸோ இதில் 1 மற்றும் 2 இதுதான் சரியானது. ஆப்ஷன் பி தான் சரியானது. 1 மற்றும் 2 அப்படிங்கிறது சரியானது. ஆறாவது கேள்வி, வலிமையான எதிரியின் முன் அடிபணிதலின் பாசாங்கும் சரணடைதலின் ஒத்திவைப்பு என்ற பழமொழியின்படி ஆங்கிலேயருக்கு எதிரான பாளையக்காரர் கூட்டமைப்பிற்கு வழிகாட்டிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சதந்திரம். சரியா? வலிமையான எதிரியின் முன் அடிபணிதலின் பாசாங்கும் சரணடைதலின் ஒத்திவைப்பும் அப்படிங்கிற பழமொழியின்படி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாளையக்காரர் கூட்டமைப்புக்கு வழிகாட்டிய நூல் ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சதந்திரம் அப்படிங்கிறது. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்து அப்படின்னு கொடுத்துட்டு பாரத மாதா சங்கம், சென்னை மகாஜன சபை, ஹோம் ரூல் இயக்கம், மதராஸ் திராவிட சங்கம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் பாரத மாதா சங்கம் பார்த்திங்கன்னா 1904. அடுத்தது சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை வந்து 1884. அடுத்தது ஹோம் ரூல் இயக்கம் 1916, மதராஸ் திராவிட சங்கம் 1912. ஸோ இதை நம்ம வந்து சரியாக இது பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வரக்கூடியது வந்து ரெண்டாவது, அடுத்தது ஒன்றாவது, அதுக்கப்புறம் நாலாவது, அப்புறம் மூணாவது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் பி. அடுத்து எட்டாவது கேள்வி, வெண்மை எனப்படுவது யாது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா தாம் அறிவொளி படைத்தவர்கள் என்று நினைக்கும் செருக்கை தான் வந்து வெண்மை அப்படின்னு குறிப்பிடுறார். அடுத்து பாருங்க ஒன்பதாவது கேள்வி, மன்னரை சேர்ந்தொழுகுதல், குறிப்பறிதல், அவையறிதல் ஆகிய அதிகாரங்களில் வள்ளுவர் உணர்த்துவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 4 அப்படிங்கிறது தான் சரியானது. சரியா? ஃபஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னா அமைச்சரின் நடத்தை பற்றியது, அமைச்சர் மன்னருக்கு ஆலோசனை வழங்குவது, அப்புறம் உளவியல் கருத்துக்கள் நிறைந்தது. இது மூணு தான் வந்து நமக்கு ஆன்சர் வரும். ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பத்தாவது கேள்வி, மக்களே போல்வர் கயவர் அவர் அணையர் ஒப்பாரி யாங் கண்டதில் என்ற குறளில் கயவர் என யாரை குறிப்பிடுகின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுப்பில்லாதவர்கள், விருப்பம் போல நடப்பவர்கள், நெறியற்று வாழ்பவர்கள்.
இவங்க 3 பேருமே வரும். சரியா? ஆன்சர் இவை மூன்றும். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்க. துறவிகளுக்கு இகழ்ச்சி வராமல் இருக்க அவர்கள் என்ன ஒழுக்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா கல்லாமை, அதாவது கல்லுண்ணாமை அப்படிங்கிறது தான். துறவிகளுக்கு வந்து இல்லற ஒழுக்கம் வேண்டும் அப்படின்னு, இகழ்ச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஒழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லாமை. அடுத்து பாருங்க 12வது, யாருடைய செல்வத்தை வள்ளுவர் நீர் நிறைந்த ஊருணியோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னா பேரறிவாளன். ஸோ ஒரு திருக்குறளே பேரறிவாளன் திரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பேரறிவாளன். அடுத்தது காகித சங்கிலிகள் அப்படின்ற புதினத்துடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சுஜாதா ரங்கராஜன் அவர்கள் தான். காகித சங்கிலி அப்படிங்கிற என் புதினத்தின் ஆசிரியர் சுஜாதா ரங்கராஜன். அடுத்து ஒரு மேட்சுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆசிரியரும் இதழ்களும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஜெயகாந்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் ஞானரதம். சரியா? ஜெயகாந்தன் வந்து ஞானரதம். நா பார்த்தசாரதி பார்த்தீங்கன்னா தீபம். அடுத்தது கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா தென்றல். மீரா வந்து அன்னம் விடுதூது. ஸோ ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் டி தான் வரும். அடுத்த கேள்வி பாருங்க. கழுமலம் என்ற இடத்து போர் நிகழ்வை கூறுவது எது அப்படின்னா அகநானூறு. கழுமலம் அப்படிங்கிற இடத்துல போர் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? அகநானூறு. அடுத்த கேள்வி, மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கலித்தொகை. ஆன்சர் ஆப்ஷன் சி கலித்தொகை. அடுத்து ஆஷ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக கருதப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி. சரியா? வாஞ்சிநாதன் வந்து தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு இறந்து போயிட்டதுனால அடுத்தது அவருக்கு வந்து துப்பாக்கி சுட பயிற்சி அளித்த நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் தான் ஆஷ் கொலை வழக்கில் வந்து முதல் குற்றவாளியாக கருதப்படுவார். ஏன்னா பாரத மாதா சங்கம் அது மூலமாக தானே இவர் வந்திருப்பார். ஸோ இவர் தான் வந்து பாரத மாதா சங்கத்தில் அவருக்கு வந்து அந்த சங்கத்தின் மூலமாக துப்பாக்கி சுட பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அதனால் இவரை தான் முதல் குற்றவாளியாக கருதி கைது செய்வாங்க. பின்வருவனவற்றுள் சமண அறிஞர்களின் முக்கிய கற்றல் மையமாக இருந்த இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. மதுரை. Answer option A. அடுத்த கேள்வி, ஒரு மேட்சிட் கொடுத்துருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு பாருங்கள், மன்னர்களின் பட்டங்களை பொறுத்து சொல்லியிருக்காங்க. பாண்டியர் பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன், அதை வச்சு சொல்லிடலாம். சேரன் செம்பியன், சேரன் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு பார்த்திங்கன்னா சேரலாதன். சோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா செம்பியன் மாதேவி, சோழர்கள் மன்னர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி செம்பியன் மாதேவி. ஆய் அப்படிங்கிறதுக்கு வந்து திதியன். ஆன்சர் வந்து நமக்கு ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் அதாவது TNDRC அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி கொடுத்துருக்காங்க. சரியா? திருச்சியில் தான் இருக்குது. தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் எங்கே இருக்குது? திருச்சிராப்பள்ளியில் இருக்குது.
அடுத்து பாருங்கள், 21வது கேள்வி, தமிழக அரசின் புதுமை பெண் திட்டம் எதை உறுதிப்படுத்துகிறதுன்னு கேட்டிருக்காங்க. பெண்களுக்கு உயர்கல்வியை உறுதி செய்கிறது. பெண்களுக்கான உயர்கல்வியை உறுதி செய்யும் திட்டம். 2017 மற்றும் 18ஆம் ஆண்டினுடன் ஒப்பிடும்போது 2018-19 மூன்றாவது சுற்றில் சுகாதார குறியீட்டு அடிப்படையில் தமிழ்நாடு எந்த பிரிவை சேர்த்தியது அப்படின்னா மேம்படுத்தப்பட்ட தரவரிசை அந்த பிரிவை வந்து சேர்ந்திருக்கு. அடுத்து பாருங்க, 23வது கேள்வி, மாநிலத்தின் குடும்ப நலன் மற்றும் குழந்தைகள் சுகாதார திட்டங்களை செயல்படுத்த டேஸ் தமிழ்நாடு பின்பற்றப்படுகிறது அப்படின்னா சமூக தேவைகள் மற்றும் மதிப்பீட்டு அணுகுமுறை தான் தமிழ்நாடு பின்பற்றுது. 24வது கேள்வி, 1956 மத்திய சுகாதார கல்வி பணியகத்தின் முதன்மை கட்டம், அதாவது முதன்மையான கடமை, 1956 மத்திய சுகாதார கல்வி பணியகத்தின் முதன்மை கடமை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் டி தான். பல்வேறு பிரிவுகளின் மூலமாக சுகாதார கல்வியை ஒருங்கிணைத்து மேம்படுத்துறது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், 25வது கேள்வி, ஆயுஷ் அமைப்பின் குடும்பத்தில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட முறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சோவா ரிக்டா அப்படிங்கிறது தான். சோவா ரிக்டா ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். 26வது கேள்வி maths questions. So maths questions வந்து நம்ம தனி வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு உதவி எந்த வகை பெண்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி விதவை மறுமண உதவித்தொகை தான் டாக்டர் தர்மாம்பாள் அவர்களோட மூலமாக அவருடைய பெயரில் கொடுக்கப்படுது. அடுத்து பாருங்கள், கோவிட்-19க்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலையான விலையில் டேஸ் சதவீதம் உயர்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8% அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்து 30வது கேள்வி, பின்வருவனவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் தான். அதாவது ரெண்டாவது மூணாவதும் தவறாக இருக்கும். குழந்தைகளுக்கான உதவி எண் பார்த்தீங்கன்னா 1098, கடலோர பாதுகாப்பு உதவி எண் வந்து 1093, இது ரெண்டும் சரியாக இருக்குது. பெண்கள் உதவி எண் வந்து தவறாக இருக்குது. அதே போல் சைபர் கிரைம் உதவி எண்ணும் தவறாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து தவறாக இருக்குது. அடுத்த கேள்வி 31வது கேள்வி, தமிழ்நாட்டின் பொது விநியோக திட்டத்துடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், உணவு பாதுகாப்பு தான் மெயின் குறிக்கோள். அடுத்த கேள்வி பாருங்க, வாக்கியங்களை வாசிக்கன்னு சொல்லிட்டு கனவு இல்ல திட்டம் தமிழ் ஆய்வாளர்களுக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவரவர் மாவட்டங்களில் அவரவர் விருப்பப்படி 15 சென்ட் நிலங்கள் வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ் எழுத்தாளர்கள் இந்த திட்டம் மூலம் பயனடைகின்றனர்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத்தாளர்களுக்கு 5 சென்ட் நிலம் வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த கனவு இல்லம் திட்டம் பற்றி எது வந்து கொடுத்துருக்கிறதுல சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 4. சரியா? 3 மற்றும் 4 தான் வந்து இதுக்கு பொருந்தாதது. கனவில்ல திட்டம் தமிழ் ஆய்வாளர்களுக்கு தான். அவங்கவுங்க மாவட்டங்களில் அவங்க விருப்பப்படி. சரி, இதில் வந்து 15 சென்ட் நிலம்னு கொடுத்துருக்காங்களே, இந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இது மட்டும் அந்த தமிழ் ஆய்வாளர்களுக்கு பொருந்தாது. 3 4 வந்து பொருந்தும். அதுதான் வந்து நமக்கு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. Answer option C. 33வது கேள்வி ஒரு மேட்ச் தான். சரியா? பின்வரும் சீர்திருத்தவாதிகளை அவர்களின் வாழ்நாளோட பொறுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் பார்த்தீங்கன்னா 1772லேருந்து 1833 வரைக்கும். ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து 4ன்னு வரணும். ஸோ கொடுத்துருக்குற ஆப்ஷன்லேயே வந்து ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் 4 அப்படின்னு இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி மட்டும்தான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி பாருங்கள். 34வது, மனித வளர்ச்சி குறியீட்டு மதிப்பீட்டில் சேர்க்கப்படாத சரியான ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ பிறப்பு விகிதம் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஆயுள் எதிர்பார்ப்பு இருக்கும், கல்வி இருக்கும், தனிநபர் வருமானம் இருக்குது, இது மூணுமே இருக்கும். ஸோ பிறப்பு விகிதம் மட்டும் சேர்க்க மாட்டாங்க. 35வது கேள்வி பாருங்கள். கீழ்காணும் தமிழக மாவட்டங்களை கருத்தில் கொள்க அப்படின்னு கொடுத்துட்டு குழந்தை வளர்ச்சி குறியீட்டில் முன்னணியில் உள்ள முதல் 3 மாவட்டங்கள் என்ன இதில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, அப்புறம் அடுத்தது வந்து கோயம்புத்தூர். சரியா? அடுத்தது வந்து தூத்துக்குடி. ஸோ 1, 4, 5 இதுதான் வந்து முதல் 3 இடங்கள்ல இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. அடுத்து 36வது 37வது மேக்ஸ் கொஷின். 38ம் 39மே மேக்ஸ் கொஷின் தான். ஸோ மேக்ஸ் கொஷின்லாம் நம்ம தனியாக போட்டு பார்த்தா தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். சரியா? இங்கே வந்து சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அடுத்து பாருங்கள், 48வது கேள்வி, கக்குவான் இருமலை உருவாக்கும் நோய் கிருமிக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்ட்டிடெல்லா பெர்டுலிஸ் அப்படிங்கிறது தான். பார்ட்டிடெல்லா பெர்டூசில் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன். 49வது கேள்வி பாருங்கள். பொருள் உணராமல் கற்றலில் முக்கிய நடைமுறையாக இருப்பது டேஸ் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீண்டும் கற்றல். பொருள் உணராமல் கற்றலில் முக்கிய நடைமுறை என்ன அப்படின்னா மீண்டும் கற்றல். அடுத்து பாருங்க, 50வது கேள்வி, குறைந்த ஒளிச்சேர்வில் சிறப்பாக செயல்படும் தாவரங்களை இவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சியோஃபைட்டுகள் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 200 கொஷின்ஸில் 50 கொஷின்ஸ்க்கு ஆன்சர் வந்து சொல்லியாச்சு. ஸோ 51வது கேள்வியிலிருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் 51லேருந்து 100 வரைக்கும் அதே போல் ஒவ்வொரு வீடியோலையும் 50 50 கொஷின்ஸாக பிரித்து பார்க்கலாம். இந்த 50 கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ் ரைட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.